Devotee Nation நேயர்களுக்கான sukra peyarchi palangal. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த sukra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பயிற்சியை போடுறீங்களே சார், அந்த போஸ்ட் போடுறீங்களே, அந்த அப்லோட் பண்ணுறீங்களே, அதனால் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கன்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டோம். இருந்தாலும் அதை சொல்ல வேண்டியது நமது கடமை இல்லை. ஏன்னா பல பேருக்கு இது எதனால தெரியாமல் இருக்குது. இந்த சுக்கிரனுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா இருபத்தஞ்சு நாள் அவர் என்ன மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் தனியாக மாற்றத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தினுடைய அதிபதியும் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போது வரக்கூடிய sukra peyarchi அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து சொந்த வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடு, அதாவது சுக்கிரனுக்கு எதிரி வந்து செவ்வாய் வந்து எதிரி. அந்த எதிரியோடைய வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் அங்கே போனாலுமே கெடுபலனை தராமல் குருவின் பார்வையில் வந்துடுவார். வக்ர குருவின் பார்வையில் மட்டுமல்லாமல் வக்ர சனியின் பார்வையிலையும் வந்துடுவார். இதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏன்னா ஒரு மைனஸ், ரெண்டு மைனஸ், மூணு மைனஸ், நாலு மைனஸ். ஃபஸ்ட்டு மைனஸ் அவர் எதிரியோட வீட்டுக்கு போகிறது. ரெண்டாவது மைனஸ் அவர் போகிற இடம் வந்து செவ்வாயுடைய வீடாக இருந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார், அதுவும் வக்ர குருவால் பார்க்கப்படுகிறார். இதுவே ரெண்டு மைனஸ். நாலாவது சனி, வக்ர சனியின் பார்வையில் இந்த சுக்கிரன் இருக்கிறது, நாலு மைனஸ் ஆகிடும். இந்த நாலு மைனஸும் சேர்ந்து இந்த சுக்கிர பயிற்சியால் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நண்பன், நல்ல வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அல்ல நல்ல சக பணியாளர்கள், இவர்களெல்லாம் நல்லவர்களாக அமைந்து விட்டால் குரு தப்பாக இருந்தால் கூட இவர்கள் திருத்தி விடுவார்கள். தாய் தந்தையர் தப்பாக இருந்தால் கூட நல்ல நண்பர்கள் திருத்தி விடுவார்கள். சக பணியாளர்கள் உங்களை திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரன் சாதகமாக இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். இந்த நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் அவஸ்தைப்படுறாங்க தெரியுமா? பல பேருக்கு வந்து பணம் இருக்கும், பணம் ஒரு பொருட்டே இருக்காது, பணத்தினால பிரச்சனை கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை கிடையாது, ஆனால் நிம்மதி இருக்காது. என்ன நிம்மதி இருக்காருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இருக்கிற பணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான். அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒழுங்காக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் அமையும், சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்கும். ஸோ அந்த சுக்கிரன் தான் இப்போ எப்படி இருக்க போறாருன்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சியானது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முதல் நவம்பர் ஆறாம் தேதி வரை துலாம் ராசியில் இருந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்க போறார். அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை விருச்சிக ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போறாரு.
குருவின் பார்வையிலையும் சனியின் பார்வையிலையும். இதனால நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சில கஷ்டமான ராசிகள், ரொம்ப துர்லபமான ராசிகள் இருக்காங்க, அவர்களுக்கே இப்பொழுது யோகமான காலம். அதனால எல்லாருக்குமே நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி. அன்பார்ந்த மீன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிரன் வராரு. எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடம், எதிரி ஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால, அதுவும் குரு பார்வையில வர்றதுனால, எந்த நபர் உங்களுக்கு வில்லங்கத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாரோ, எந்த நபர் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இருந்தாரோ, எந்த நபர் உங்க குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாரோ, அந்த நபர் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை வருது. ஒன்னா அவங்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனை வரும். உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பிரச்சனை இருக்கும், இல்லை குடும்பத்தில் வேற ஏதாவது சங்கடம் இருக்குது அப்படின்னா அந்த சங்கடத்தை தீர்ப்பதற்கு ஒரே வழி என்னன்னா அம்பாளை வணங்க வேண்டும். இது என்னடா அது ஆரம்பத்திலே பரிகாரத்தை சொல்லிட்டாருன்னா, உங்களுக்கு இந்த இந்த தடவை பரிகாரத்தை முதல்ல சொல்லிட்டு தான் பிரச்சனையை சொல்ல போகிறேன். உங்களுக்கு எதிரிகளால் சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிம்மதியற்ற தூக்கம், தூக்கமின்மை காரணமாக உடல் சோர்வு, உடல் மெலிதல் போன்ற விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறது, கணவன் மனைவி உறவுல நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது. இந்த மீனராசியில பிறந்தவங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தேவையில்லாத சிக்கல்களை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை கடந்து வந்துட்டு இருக்கீங்க. கடந்து வரக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நிம்மதி வரணும்னா இந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். பாக்கியஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால, அதாவது அக்டோபர் இருபது செவ்வாய் கடகராசிக்கு போகிறதுனால உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வரும். உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வரும். அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது யாருன்னு கேட்டால் அந்த சமயம், அதாவது உடன்பிறப்புகள் குழந்தைகளால் மனவேதனை இருக்கக்கூடிய வகையில் இருக்கும்பொழுது வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த உதவியை உதாசீனப்படுத்தாமல் ஏற்படுத்தி கொள்வது நல்லது. அந்த உதாசீனப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஆரம்பத்திலேயே சொன்ன அம்பாள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு. அம்பாளை வணங்கி வாருங்கள். நித்தமும் துர்கா சப்தஸ்லோகி, துர்கா திரிசதி டெய்லி படிக்கணும். தினமும் காலையில் எழுந்திரிச்சு எட்டரை மணிக்குள்ளார நீங்கள் குளிச்சிடணும். ஆறுலேருந்து எட்டரை மணிக்குள்ளார, ஆக்சுவலாக அஞ்சரை மணிக்குள்ளே குளிக்கணும். ஆனால் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய லௌகீக வாழ்க்கையில் அது கஷ்டங்கிறதுனால ஆறு மணிலேருந்து எட்டரை மணி, ஏன்னா நைட்டு படுக்கிறதே வந்து பதினோரு மணி பன்னெண்டு மணி, தூக்கம் இல்லாமல் இருக்கீங்க. விடிகாலம்புற ரெண்டு மணி மூணு மணிக்கு தான் தூங்குறீங்க. அதனால் நிம்மதியற்ற தூக்கத்தின் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கும். இந்த சோர்விலையும் நீங்கள் எழுந்திரிச்சு வேலை போடணும் அப்படின்னா காத்தால ஆறுலேருந்து எட்டரை மணிக்குள்ளார எழுந்திரிச்சு குளிச்சுட்டு துர்கா சப்தஸ்லோகி, துர்கா திரிசதி இந்த ரெண்டு மந்திரங்களை நீங்கள் தினமும் சொல்லணும். தேவி மகாத்மியம் படிக்க தெரிஞ்சவங்க, படிக்க முடிஞ்சவங்க தேவி மகாத்மியத்தை படிக்கலாம். துர்கா சப்தஸ்லோகிக்கு இணையான மந்திரம் வேற எந்த மந்திரமும் கிடையாது.
கும்பராசிக்கு கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரிக்கு, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சகோதரி, அவங்க வேற்று மதத்தை சார்ந்தவர். அவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அவர் அம்மன் கோயிலில் இருக்கிற அந்த கோணியம்மன் கோயிலில் போய் உக்காந்துட்டு மத்தியான வேளையில் மூணு டு நாலரை அவங்க வந்து தன்னுடைய வேலையையும் கருதாமல் அங்கே போய் உக்காந்து தன்னுடைய வாழ்க்கை துணையோட இணைஞ்ச கதை என் வாழ்க்கையில் நான் அனுபவிச்சிருக்கேன். என்னென்னா அவ அவங்க அந்த இது பண்ணுறதுக்கு அடியன் காரணமாக இருந்தேன். அதனால் மீனராசி நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி வரணும் அப்படின்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி, துர்கா திரிசதி, லலிதா திரிசதி இந்த மந்திரங்களை தினமும் சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும். எதிரிகளற்ற நிம்மதியான வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு அந்த துர்கா சப்தஸ்லோகி, அந்த துர்கை உங்களுக்கு துணையாக இருந்து எப்படி ஒரு கஷ்டம் வரும்பொழுது அந்த கஷ்டத்தை கடக்கிறதுக்கு அந்த கடவுள் உங்களை தூக்கி வச்சுப்பாரோ அது மாதிரி அந்த துர்க்கை, அந்த அன்னை உங்களை தன்னுடைய குழந்தையாக வைத்து உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்வார். உங்கள் மனதார பிரார்த்தனை செய்யுங்கள், நன்மைகள் ஏற்படும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவராத்திரி முடிய போகிறது. கரெக்டாக அந்த அக்டோபர் பதினொன்று பன்னெண்டுலாம் வந்து ஆயுத பூஜை, அப்புறமா விஜயதசமி அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி அன்று இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுகின்றது. அதனால் குரு பார்வையில் வரக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ஆதாயத்தையும் தனலாபத்தையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளையும் களைவதற்குண்டான முயற்சியில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்குண்டான பரிகாரம் உங்கள் ராசியில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும், இதை தவிர ஒரு சிம்பிளான பரிகாரம் பன்னெண்டு ராசிக்காராலும் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், அதாவது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை தவிர இதை பண்ணினா போதும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்கள் அக்டோபர் பன்னெண்டு முதல் நவம்பர் ஆறு வரை இந்த இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் வந்து தினமும் அம்பாளுக்கு பால் நிவேதனம் பண்ணுங்க. அந்த பாலில் வந்து தேன் விட்டு நிவேதனம் பண்ணுங்க. அந்த தேன் விட்டு நிவேதனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உக்காந்து நீங்கள் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்து விடுங்கள். இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம்ங்கிறது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதை இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். ஈரோட்டில் எனக்கு தெரிந்த ஒரு நபர் அவங்களுடைய குடும்பத்தில் முந்நூறு வருஷ பாரம்பரியத்தை மாற்றி அமைத்த ஒரு அருமை இந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் அந்த லலிதா சகஸ்ரநாமத்தின் மகிமையை உணர்ந்தவன் முறையில் சொல்கிறேன், நீங்கள் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லி வருவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அந்த அம்பாள் வழி ஏற்படுத்தி கொடுப்பாள். அதன் மூலமாக சுக்கிரனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.